இந்தியாவிலேயே தமிழகம் பொருளாதாரத்துல மிக மோசமான சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல ரிட்டையர் ஆன கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸுக்கு ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் கூட இன்னும் தரல, அரசாங்கத்தால் தர முடியல. நீங்க எப்ப பார்த்தாலும் இந்த பொய்யான நேரேட்டிவ், அதன் மூலமா தமிழக மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கின்ற ஒரு அரசாக திரு ஸ்டாலின் அவர்களுடைய அரசாங்கம் இருக்கிறது. நான் என்ன சொல்றேன், என்ன திட்டம், திட்டம் பேரை சொல்லுங்க. ஏன்னா நீங்க அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கீங்க இந்த அஞ்சு வருஷத்துல. அதுக்கு முன்னாடி எழுபத்தி நாலு வருஷத்துல மொத்த கடன் தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு? நாலு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி. ஆனா இன்னைக்கு ஒன்பது லட்சத்து முப்பதாயிரம், அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கீங்க. அது தவிர பற்றாக்குறை பட்ஜெட்டு. நீங்க என்ன திட்டம் கொடுத்துருக்கீங்க? இன்னைக்கு சாலை வேலை எங்கேயாவது நடக்குன்னா அது ஹைவே டிபார்ட்மெண்டா இருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்டா இருக்கு. வந்து பள்ளிக்கூடங்களுக்கு மாத்திரம் கல்வி நிலையங்களுக்கு இருபது ஹெட்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குது. உங்களுக்கு இவங்க லூட்டு பண்றது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டு பண்றது சொல்றேன்னா, எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலுக்கு ஒரு கம்ப்யூட்டர் ஆசிரியர் பதினஞ்சாயிரம் ரூபாய் சென்டர் மாசா மாசம் கொடுத்து கொண்டு. ஆனா எந்த government school or government aided ஸ்கூல்ல நீங்க computer teacher, qualified computer teacher நியமனம் பண்ணியிருக்கீங்களா? ஏன்னா எங்க மாவட்டத்துல இது என்ன ஊர் பேர், அறந்தாங்கி பக்கத்துல, அதுல வந்து கம்ப்யூட்டர் ஆன் பண்ண போன பையன் ஷாக் அடிச்சு செத்து போனானா இல்லையா? எங்கேயாவது கம்ப்யூட்டருக்கு புஸ்தகம் போட்டிருக்கீங்களா? எல்லா மாநிலத்திலையும் இருக்கு. சென்டர் கொடுக்கிற ஃபண்டை மிஸ்யூஸ் பண்ணி எல்லா ஸ்கூல்லையும் யாரு கம்ப்யூட்டர் கிளாஸ் எடுக்கிறது? அந்த டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர், சம்பள கணக்கு எழுதுறாருல கம்ப்யூட்டர், அவரை வச்சு நடத்துறீங்க. குவாலிஃபைடு கம்ப்யூட்டர் டீச்சர் போடல. அது மட்டும் இல்லை, கம்ப்யூட்டருக்கு புஸ்தகமே போடலைங்க. சயின்ஸ் புஸ்தகத்துல மூணு பக்கம் கம்ப்யூட்டர் பாடம். ஆனா மீதி எல்லா மாநிலங்களிலும் கம்ப்யூட்டருக்கு தனி புக்கு போட்டிருக்காங்க. ஒவ்வொன்றையும் சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸை வந்து வாயில அள்ளி போட்டுக்கிறதுக்கான ஒரு அரசாங்கம் இந்த அரசாங்கம் தமிழ்நாடு. அதனாலதான் சொன்னேன் நான், இருபதுல இருந்து ரிட்டையர்டு கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸுக்கு ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் கொடுக்கல. அப்ப நீங்க என்ன திட்டம் கொடுக்குறீங்க? மக்கள் பணத்தை சாப்பிடுறீங்க. நீங்க ஒவ்வொரு மந்திரியும் பதினேழு மந்திரிக்கு எதிராக வழக்கு இருக்கு. எல்லாம் ஆறாயிரம் கோடி, எட்டாயிரம் கோடி, அறுபத்தி அஞ்சாயிரம் கோடி ஒரு எம்பி.
இருக்கா இல்லையா? நான் ஒன்றும் இல்லாத பேசல. அதனால இந்த லூட்டர் ஆஃப் தமிழ்நாடு பப்ளிக் இது தூக்கி எறியலைன்னா தமிழ்நாட்டினுடைய எதிர்காலம் மிக மோசமானதா. ஆஹ் நீங்க யாரோட கூட்டணி வச்சிருக்க காங்கிரஸ்? திமுகவோட. கருணாநிதி மட்டும் ஆட்சியில இருந்தது, திமுக ஆட்சியில இருந்தது முப்பது வருஷம் இருக்குமா? தமிழ்நாட்டுல ஒரு திட்டமாவது மகாத்மா காந்தி பேர்ல வச்சிருக்கீங்களா? ஒண்ணு இன் தேர்ட்டி லாங் இயர்ஸ். யாரை ஏமாத்துறீங்க நீங்க? மகாத்மா காந்தி எவ்வளவு கேவலமா புத்தகம் போட்டீங்கன்னு நான் இப்ப ஒரு புதிய விஷயத்தை கொண்டு வரேன். புக்கு போட்டிருக்கீங்க, கன்னி பெண்கள் தோள்களை கை போட்டு வரும் காமாந்தகாரனை பார்த்தாயா காந்தி. பேசுனீங்களா இல்லையா? திராவிடியன் ஸ்டாக் ஒரு பேர் சொல்ல சொல்லுங்க, எல்லாத்துலயும் எங்க திரும்பினாலும் கருணாநிதி. இப்போ நீங்க பாருங்க, முந்தான தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம்னு இருந்ததா? அது இப்ப என்னவா இருக்கு? என்னவா இருக்கு? தமிழ்நாடு காணும். நான் சொல்றேன், நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் தமிழ் பற்றுள்ளவர்களா இல்ல தமிழ் விரோதிகளா? இந்த ஒரு விஷயத்துல என் நண்பர் சீமான் சொல்றது அத்தனையும் உண்மைங்கிறேன் நான். நீங்கள் தமிழ் விரோதிகள். ஏன்னா அந்த அரசு போக்குவரத்து கழகம் இப்ப வச்சுங்க, என்னவா இருந்தது? தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம். ஏன் தமிழ்நாட்டை எடுத்தீங்க? தமிழ் விரோதிகளே அப்படி கேட்கிறேன்னா உண்மைதானே, எடுத்தானே இருக்கீங்க. இதுல எனக்கு என்ன தகவல், அன்கன்ஃபர்ம்டு ரிப்போர்ட். இப்போ வெறும் அரசு போக்குவரத்து கழகம் வச்சுட்டு இன்னும் பத்து நாள் கழிச்சு முன்னாடி அந்த தமிழ்நாடுன்னு இருந்த இடத்துல கருணாநிதினு பேர் வைக்கிறதுக்காகன்னு சொல்றாங்க. But it's unconfirmed report. ஆகவே இந்த தமிழ்நாட்டை இன்னும் கருணாநிதி அவர்கள் இல்லைன்னா தமிழ்நாடே இல்லைங்கிறது மாதிரியா கொண்டு வர்றதுக்கான திருட்டுத்தனம் தானே. காந்தியை பத்தி பேசுறதுக்கு இந்த அரசாங்கத்துக்கு என்ன ரைட்? காங்கிரஸ்காரங்க எப்படி நீங்க வெக்கமே இல்லாம அந்த திமுகவோட கூட்டணி வச்சிருக்கீங்க? ஒரு ஸ்கீம் நான் கேட்கிறேன், இத்தனை நீங்க வச்சிருக்கீங்க திராவிடியன் ஸ்டாக் பேரு, ஒரு பேர் சொல்லுங்க மகாத்மா காந்தி பேர் வச்சோம்னு. அதனால அதெல்லாம் பேச வேணாம். நீங்கள் காந்தியின் விரோதிகள், காந்தியை கேவலமா பேசினவங்க.
வந்து அவங்க குழுல இப்போ பாஜகவை போட்டியா?
நான் சொல்றேன் நான் சொல்றேன் பிரிவினைவாதத்திற்கும் தேசியத்திற்கும் போட்டி. அது இந்த தேர்தலில் நிரூபிக்கும். தேசியம் பேசுறவங்களுக்கும் தேச விரோதிகளுக்கும். தனித்தமிழ்நாடு கேட்டவங்க தானே சார். அறுபத்தி ரெண்டுல பிரிவினைவாதம் கேட்டால் தேர்தலில் போட்டியிட முடியாது, கட்சியினுடைய அங்கீகாரம் ரத்து செய்யப்படும் சொன்னதுனால்தான் திமுக மாறிச்சு. இல்லைன்னா திக திமுக பிரிவினைவாதிகள் தானே. அதனால அவர்களுக்கும் தேசியத்திற்கும் போட்டி. நன்றி.